வவுனியா வீடொன்றுக்குள் குவிக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ரவைகள் மற்றும் வரி உடைகள் விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். கொண்டுவரப்பட்ட பின்னணி தொடர்பில் பகீர் ஆதாரங்கள். கட்டுக்கட்டாக சிக்கிய பணம் யாருடையது தெரியுமா? முச்சக்கர வண்டிக்குள் கருப்பு பொதிக்குள் கோடிக்கணக்கில் இருந்த பணம், கடலால் வெளியேறவிருந்த பொருள். தங்க துப்பாக்கி நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதன் திடுக்கிடும் காரணம். கைது செய்யப்பட்டுள்ள உரிமையாளர் துமிந்தவின் பரபரப்பு வாக்குமூலம். சமையல்காரரிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்பு இதுதான். யாழில் 23 பவுன் நகையை தொலைத்த நகைக்கடை உரிமையாளர் தேடி பிடித்துக் கொடுத்த நபர். பவுன் 2,50,000க்கு மேல் போகும் காலத்தில் இப்படியும் மனிதரா? தனது உறவுமுறை பிள்ளைகளின் விடயத்தில் போலீசார் பொடுபோக்காக கவனீனமாக நடந்து கொண்டதை அடுத்து அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குழம்பினார். தேரருக்கு ஆதரவாக போர்க்கொடி தூக்கும் சிறுமிகளின் பெற்றோர். இலங்கைக்கு போதைப் பொருளை கடத்தியதாக கூறப்படும் பிரித்தானிய யுவதி சர்வதேச ஊடகங்களில் முக்கியத்துவம். சிறைக்குள் வசதி இல்லை என பரபரப்பு அறிவிப்பு. யாழில் கடத்தப்பட்ட யுவதி திடீரென்று வெளியிடப்பட்ட பகீர் காணொளி. என்னை கடத்தவில்லை என கூறி நேரலை.
என்ன ஒருத்தரும் கடத்தி கொண்டு வரையில நான்.
50 மில்லியன் ரூபாய்க்கு காணி கொள்வனவு, பசிலுக்கு சிக்கல். பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கை. கடற்படையினர் குப்பைக்கு வைத்த மீனவரின் வாடி எரிந்து நாசம். தமிழர் பகுதியொன்றில் நடந்த பரிதாப சம்பவம். வீட்டு தோட்டத்துக்குள் புகுந்த ராட்சத சரக்கு கப்பல் தீவிர விசாரணையில் போலீசார். நடந்தது இதுதான். வவுனியா போகஸ்வெவ சலினிகம கிராமத்தில் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ரவைகள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் சீருடைகளுடன் நேற்று மாலை இருவர் கைது செய்யப்பட்டதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அந்த பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றை போலீசார் சோதனை செய்தனர். இதன்பொழுது வீட்டில் 2 கிராம் கேரள கஞ்சா இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த வீட்டை மேலும் சோதனை செய்த போது துப்பாக்கி ரவைகள் மற்றும் விசேட அதிரடிப்படையினரின் சீருடைகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. குறித்த வீட்டில் இருந்து T56 வகை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 296 ரவைகள், 12 போர் வகையைச் சேர்ந்த 27 ரவைகள், M16 துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 19 ரவைகள், T56 வகை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் ரவைகளின் தொகுப்பு, அதேபோன்று T56 ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற 124 பயிற்சி ரவைகள், 9 மில்லிமீட்டர் தானியங்கி கைத்துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 365 வெற்று ரவைகள் மற்றும் 24 பயன்படுத்தப்பட்ட T56 வெற்று ரவைகள் என்பன மீட்கப்பட்டன. அவற்றோடு இராணுவ மற்றும் விசேட அதிரடிப்படை சீருடைகள், அதற்கான பிரத்யேக பொருட்கள், காலணிகள், கால் சட்டை, தொப்பிகள் என்பன மீட்கப்பட்டன. போலீசாரின் விசாரணைகளில் வீட்டின் உரிமையாளர் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை வீரர் என்பதும் அவர் குறித்த பொருட்களை வீட்டில் மறைத்து வைத்திருப்பதும் தெரிய வந்தது. இந்நிலையில் வீட்டின் உரிமையாளரான சிறப்பு அதிரடிப்படை வீரரும் பொலன்னறுவை கிங்குராகொட பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடையவரும் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் வவுனியா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தடுப்பு காவலில் விசாரிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
துபாயிலிருந்து இயக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பு தொடர்பான பல தகவல்களோடு 180 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணத்தை தொடுவாவை போலீசார் கண்டுபிடித்தனர். கடல் வழியாக போதைப்பொருள் தொகையை கொண்டு வந்த குழுவுக்கு இந்த பணம் வழங்கப்படவிருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மாரவில தொடுவாவை போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் நேற்று இரவு மகபெவ சிவிராஜ மாவட்டத்தில் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது சந்தேகத்துக்கிடமான முச்சக்கர வண்டியொன்றை சோதனை செய்தனர். அப்போது முச்சக்கர வண்டியில் இருந்த கருப்பு நிற பண பையை பரிசோதனை செய்த போது அதில் பெருந்தொகையான பணம் இருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். உடனடியாக செயற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் முச்சக்கர வண்டியில் இருந்த இருவரையும் கைது செய்து போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். சந்தேக நபர்களிடம் விசாரணை செய்தபோது கடந்த 19ஆம் தேதி பேருவளை அருகே கடலில் சுமார் 300 கிலோகிராம் போதைப்பொருள் தொகை பல நாள் மீன்பிடி படகு மூலம் இலங்கைக்கு கொண்டு வந்தமை தெரிய வந்துள்ளது. அந்த படகில் இருந்த கேப்டன் உட்பட 6 பேருக்கு தலா 30 லட்சம் ரூபாய் வீதம் பணம் வழங்குவதற்காக இந்த பணம் கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இலங்கைக்கு போதைப் பொருளை கொண்டு வருவதற்கு முன்னர் கடத்தக்காரர்கள் பல நாள் மீன்பிடி படகிற்கு 70 லட்சம் ரூபாய் வழங்கியிருந்தனர். முச்சக்கர வண்டியில் பணத்தை கொண்டு வந்த நபரும் பல நாள் மீன்பிடி படகொன்றின் உரிமையாளர் ஆவார். முன்னதாக 100 கிலோகிராம் போதைப் பொருளோடு இந்திய பாதுகாப்பு பிரிவால் அந்த படகு கைப்பற்றப்பட்டிருந்ததாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். வெள்ளவத்தையில் உள்ள சொகுசு வீட்டு தொகுதியில் கண்டெடுக்கப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கியின் உரிமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். பயங்கரவாத புலனாய்வு பிரிவு அவரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. பம்பலப்பட்டி பகுதியில் உள்ள ஒரு வீட்டு வளாகத்தில் தங்கியிருந்த போது முன்னாள் அமைச்சர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவால் நேற்று காலை கைது செய்யப்பட்டார். கடந்த செவ்வாய்க்கிழமை கொழும்பில் உள்ள வீட்டு வளாகத்தில் வசிக்கும் ஒரு பெண்ணிடமிருந்து தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. அதன்படி வெள்ளவத்தை போலீசார் 69 வயதான அந்த பெண்ணையும் அவரின் மருமகளையும் நீண்ட நேரம் விசாரித்தனர். மேலும் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஆயுதம் பற்றி தங்களுக்கு எதுவும் தெரியாது என்று போலீசாரிடம் கூறினர். பின்னர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இருப்பினும் துப்பாக்கி எப்படி கிடைத்தது என்பது குறித்து விசாரணை நடத்த தொடங்கிய போலீசார் அது தொடர்பான பல முக்கியமான உண்மைகளை கண்டுபிடித்தனர். இதன்போது முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க இந்த தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கியுடன் நேரடி தொடர்பு வைத்திருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் அவரை தேடுவதற்காக பல போலீஸ் குழுக்கள் சிறப்பு நடவடிக்கையை மேற்கொண்டன. சந்தேக நபரான முன்னாள் அமைச்சர் 6 மாதங்களுக்கு முன்னர் தன்னுடைய சமையல்காரர் மூலம் தனது நண்பரான பெண் ஒருவரின் வீட்டுக்கு இந்த துப்பாக்கி அனுப்பியதாக போலீசார் கண்டுபிடித்தனர். ஆயுதமடங்கிய பையில் T56 ரக துப்பாக்கி இருப்பதை அறியாமல் அவர் இதை ஏற்றுக்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பந்தப்பட்ட விசாரணையில் இந்த 56 ரக துப்பாக்கி பாகங்களை ஒன்று சேர்த்து தயாரிக்கப்பட்ட ஆயுதம் என்பது தெரிய வந்தது. இதனிடையே குறித்த துப்பாக்கி தொடர்பான வழக்கு இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது 2 பெண் சந்தேக நபர்களையும் ஜூன் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க பதில் நீதவான் தரங்க டி சில்வா உத்தரவிட்டார். கூடுதலாக பயங்கரவாத புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த 4 அதிகாரிகளுக்கு சிறையில் உள்ள 2 சந்தேக நபர்களிடமிருந்து மேலும் எழுத்துப்பூர்வ வாக்குமூலங்களை பதிவு செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவின் சமையல்காரரும் ஜூன் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்காக T56 ரக துப்பாக்கிகள் வழங்கப்படவில்லை என பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட துப்பாக்கிகளை திருப்பி அனுப்புவதற்கு பாதுகாப்பு அமைச்சகத்தால் அறிவிக்கப்பட்ட காலக்கெடு தற்போது முடிவடைந்துள்ளது. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் பிரமுகர்களுக்கு வழங்கப்பட்ட 1693 துப்பாக்கிகளும் 33 துப்பாக்கிகள் இன்னும் திருப்பி அனுப்பப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நகைக்கடை உரிமையாளர் ஒருவர் 23 பவுன் தங்க நகையை தொலைத்த பெண்ணை தேடி கண்டுபிடித்து அந்த நகையை அவரிடம் கொடுத்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் பேருந்தில் பயணித்த பெண் ஒருவர் கடந்த ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி தன்னுடைய நகையினை தவறவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் குறித்த நகையை கண்டெடுத்தவர் அதை நகைக்கடையில் கொடுத்து நடந்த சம்பவத்தையும் நகைக்கடை உரிமையாளரிடம் கூறினார். இதன்போது நகைக்கடை உரிமையாளர் நகை காணாமல் போனதாக ஏதாவது போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதா என்று தேடுதலில் ஈடுபட்டனர். அந்த வகையில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டமை தெரிய வந்தது. இந்நிலையில் நகையை தொலைத்த பெண்ணை அழைத்த நகைக்கடை உரிமையாளர் மதகுரு ஒருவருக்கு முன்னால் வைத்து அந்த நகையை கையளித்தார். நகையை தொலைத்த பெண்ணிடம் மீண்டும் நகையை வழங்கிய சுண்ணாம்பதியைச் சேர்ந்த குறித்த நகைக்கடை உரிமையாளரை பலரும் பாராட்டி வருகிறார்கள். அம்பிட்டிய தேரரின் உறவு முறையான நபரின் 2 பிள்ளைகள் பாடசாலையிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது போலீசார் மோட்டார் சைக்கிளை சோதனை செய்தனர். பின்னர் 2 பிள்ளைகளின் தந்தை அங்கு திடீரென்று மயக்கமடைந்ததால் அவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டதோடு 2 பிள்ளைகளையும் அவ்வீதியால் வந்த ஒரு முச்சக்கர வண்டியில் ஏற்றி வீட்டுக்கு அனுப்பினர். மேலும் 2 பிள்ளைகளும் சரியான நேரத்தில் வீடு திரும்பாதால் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் 2 குழந்தைகளையும் கேட்டு விசாரிப்பதற்காக பண்டாரதுவ போலீஸ் நிலையத்துக்கு சென்றதோடு அங்கு பிள்ளைகளை அடையாளம் தெரியாத முச்சக்கர வண்டி சாரதியிடம் ஒப்படைத்த போலீஸ் அதிகாரிகளை திட்டியுள்ளார். போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்து குழப்ப நிலையை தோற்றுவித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்து குழப்ப நிலையை தோற்றுவித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு அம்பாறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டார். அத்துடன் குறித்த வழக்கு விசாரணை எதிர்வரும் ஜூன் 17ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பிணையில் விடுவிக்கப்பட்ட அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் ஊடகங்களுக்கு பின்வரும் கருத்துக்களை தெரிவித்தார். 2 பிள்ளைகளை அழைத்துச் செல்ல சென்ற என்னுடைய உறவு முறையானவர் பண்டாரத்துவ போலீஸ் நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அவர் தவறு செய்ததால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் போலீசார் பிள்ளைகளை முறையாக உரிமையாளரிடம் திருப்பி அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. பிள்ளைகள் அடையாளம் தெரியாத முச்சக்கர வண்டியில் போலீசாரால் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இது முற்றிலும் தவறு. அங்கே 11 வயதில் ஒரு மகளும் 6 வயதில் ஒரு மகனும் இருந்தனர். முச்சக்கர வண்டி சாரதி வீட்டுக்கு சென்று பிள்ளைகளின் தாயிடம் ஒப்படைத்ததாக கூறுகிறார். ஆனால் தாய் வெளிநாட்டில் இருக்கிறார். போலீஸ் அதிகாரிகள் சிறு பிள்ளைகளோடு விளையாட அனுமதிக்கப்படக்கூடாது. குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் பற்றியும் எங்களுக்கு தெரியும். இந்த 2 அதிகாரிகள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். இது தவிர போலீசாரால் அம்பிட்டிய தேரரின் உறவுமுறையான நபர் கைது செய்யப்பட்ட போது அவருடன் இருந்த 2 பிள்ளைகளை பாதுகாப்பற்ற முறையில் முச்சக்கர வண்டியில் அழைத்துச் செல்ல முயன்றதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேரர் போலீஸ் நிலையத்தில் இவ்வாறு நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுவதோடு குழப்பம் விளைவிக்கும் வகையில் தேரர் நடந்து கொண்ட காணொலி சமூக ஊடகங்களில் பரவியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு 46 கிலோகிராம் போதைப் பொருளை கடத்தி வந்ததாக கூறப்படுகின்ற பிரித்தானிய யுவதி தொடர்பில் விசாரணைகள் தொடர்கின்றன. அதே நேரம் இந்த செய்தி உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ளது. தாய்லாந்தில் இருந்து இலங்கைக்கு வந்த அவரின் 2 பயணப்பொதிகளில் இருந்த குறித்த போதைப் பொருட்கள் கடந்த 12ஆம் தேதி கைப்பற்றப்பட்டது. எனினும் இந்த போதைப் பொருள் தமது பயணப்பொதியில் வைக்கப்பட்டமை தமக்கு தெரியாதென்று குறித்த யுவதி தெரிவித்தார். இலங்கை வருவதற்கு முன்னர் தாம் குறித்த பயணப்பொதிகளில் தேவையான பொருட்களை எடுத்து வைத்ததாக குறிப்பிட்ட அவர் இறுதியாக புறப்படுவதற்கு முன்னர் குறித்த பொதிகளை பரிசோதிக்கவில்லை என தெரிவித்தார். இந்நிலையில் போதைப் பொருட்களை யார் தமது பயணப்பொதியில் வைத்தார்கள் என்பது தம்மால் ஊகிக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை அதே நாளன்று தாய்லாந்தில் இருந்து ஜோர்ஜியாவுக்கு சென்ற மற்றொரு பிரித்தானிய யுவதியிடமிருந்து அந்த நாட்டின் அதிகாரிகள் போதைப் பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். யாழில் கடத்தப்பட்டதாக தேடப்பட்டு வந்த யுவதி தன்னை யாரும் கடத்தவில்லை என தெரிவித்தார். இந்த விடயத்தை காணொலி ஒன்றை வெளியிட்டு அவர் உறுதிப்படுத்தினார். யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த 22 வயது யுவதியும் பூநகரி கௌதாரிமுனை பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளைஞனும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்தனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்த நிலையில் பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை காவல் நிலையத்துக்கு சென்றனர். அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் 18 வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை காவல்துறை தெரிவித்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும் போது பிற்பகல் 4:37 மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்திச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டு தீவிரமாக தேடுதல் நடவடிக்கை இடம்பெற்ற நிலையில் குறித்த யுவதி தான் கடத்தப்படவில்லை என கூறி காணொலி ஒன்றை வெளியிட்டார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மல்லாகம் கோட்ஸுக்கு முன்னால் கடத்தப்பட்ட நிஷாந்தினி. என்ன ஒருத்தரும் கடத்தி கொண்டு வரையில நான் தான் மெசேஜ் போட்டு நான் என்னை வந்து கூட்டிக் கொண்டு போக சொல்லி அண்ணாக்கள் வந்து என்ன தூக்கி கொண்டு வந்தது. என் விருப்பத்தோடு தான் தூக்கி கொண்டு வந்தவ. எந்த ஒரு ஊடகமும் போலீஸாரும் என்ன தேட வேண்டாம். அடுத்த வழக்கில் நான் வந்து வருவேன்.
மாத்தறை புவின்சில் பகுதியில் 1.5 ஏக்கர் காணியை 50 மில்லியன் ரூபாவுக்கு கொள்வனவு செய்தமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கு இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பசில் ராஜபக்ஷ உடல்நிலை சரியின்றி வெளிநாட்டில் இருப்பதாக அவரது வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி மாத்தறை பிரதான நீதவான் அருண புத்ததாச சம்பந்தப்பட்ட வழக்கை நவம்பர் 21ஆம் தேதி வரை ஒத்திவைப்பதற்கு உத்தரவிட்டார். ஹஜ் பெருநாள் எதிர்வரும் ஜூன் 7ஆம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்பட உள்ளதால் அடுத்த மாதம் 6 மற்றும் 9ஆம் தேதிகளில் அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி குறித்த விடுமுறை தினங்களுக்கு பதிலாக மே 26ஆம் தேதி திங்கட்கிழமை மற்றும் மே 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாடசாலைகளை நடத்த வேண்டும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. கல்வி அமைச்சால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் 2025ஆம் ஆண்டுக்கான முஸ்லிம் பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை மே 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
கடந்த 22ஆம் தேதி மாலை 5 மணியளவில் mullaithivu செல்வபுரம் பகுதியில் கடற்கரையில் அமைந்துள்ள கடலோர கண்காணிப்பு கடற்படை முகாமின் குப்பைக்கு வைத்துள்ள தீ பரவி கடற்படையின் காணிக்குள் நின்ற பனைமரங்கள் எரிந்து நாசமாகியுள்ளதோடு கரையோர பகுதியில் உள்ள மீனவர் ஒருவரின் வாடி முற்றுமுழுதாக எரிந்து சாம்பலாகியுள்ளதோடு கடற்கரையில் மீனவர்கள் அமைத்த கொட்டில்கள் சிலவும் தீயால் எரிந்து நாசமாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த கடற்படை முகாமில் குப்பைக்கு தீ வைத்துள்ளார்கள். இந்த தீ பரவி கடற்படை முகாமில் நின்ற பனை மரங்களில் பரவியுள்ளதோடு தீ காற்றில் பரவி கடற்கரையில் வாடியமைத்து தொழில் செய்து வந்த ஒருவரின் வாடி மீது விழுந்தது. வாடி முற்றுமுழுதாக எரிந்துள்ளது. அதில் பெறுமதியான பொருட்கள் சேதமடைந்துள்ளன. அதைத் தொடர்ந்து பரவிய தீ கடற்கரை பகுதிகளில் மீனவர்கள் அமைத்த கொட்டில்களிலும் பரவியுள்ளது. சம்பவம் அறிந்து செல்வபுரம் கடற்கரையில் நின்ற இளைஞர்கள் தீவிரமாக செயற்பட்டதோடு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த தீ விபத்தில் வாடி முற்றுமுழுதாக எரிந்து கடற்றொழிலாளியின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த தீ விபத்தில் எரிகாயங்களுக்குள்ளான கடற்படையினர் ஒருவர் mullaithivu மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நோர்வேயில் ஒருவருக்கு சொந்தமான வீட்டுத் தோட்டத்தில் ராட்சத சரக்கு கப்பல் ஒன்று தரைதட்டி மோதி அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. 135 மீட்டர், அதாவது 443 அடி நீளமுள்ள அந்த கப்பல் கடந்த வியாழக்கிழமை அதிகாலை 5 மணியளவில் யோஹான் ஹோல்ஃபெக் என்பவரின் வீட்டை சில மீட்டர்கள் வித்தியாசத்தில் கடந்து சென்றுள்ளது. டிரான்ஹேமுக்கு அருகிலுள்ள ஃபைனெசெட் பகுதியில் கடற்படை கப்பல் கரைக்கு நேராக வருவதைக் கண்ட அவரின் அண்டை வீட்டுக்காரர் பீதியடைந்து ஹெல்ஃபருக்கு எச்சரித்துள்ளார். சைப்ரஸ் நாட்டுக்கு சொந்தமான NCL சால்டன் என்ற சரக்கு கப்பலில் 16 பேர் பயணித்தனர். இந்த கப்பல் டிரான்ஹைம் ஃபியோர்டு வழியாக தென்மேற்கு நோக்கி ஓர்ஹாங்கர் சென்று கொண்டிருந்த போது வழிதவறி சென்று விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. விபத்துக்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை என்றும் நோர்வே காவல்துறையினர் இது குறித்து மேலதிக விசாரணை நடத்தி வருவதாகவும் அங்கிருந்து கிடைக்கப்பெறும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வவுனியா வீடொன்றுக்குள் குவிக்கப்பட்டிருந்த துப்பாக்கி ரவைகள் மற்றும் வரி உடைகள் விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள், கொண்டுவரப்பட்ட பின்னணி தொடர்பில் பகீர் ஆதாரங்கள். கட்டுக்கட்டாக சிக்கிய பணம் யாருடையது தெரியுமா? முச்சக்கர வண்டிக்குள் கருப்பு பொதிக்குள் கோடிக்கணக்கில் இருந்த பணம், கடலால் வெளியேறவிருந்த பொருள். தங்க துப்பாக்கி நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதன் திடுக்கிடும் காரணம், கைது செய்யப்பட்டுள்ள உரிமையாளர் துமிந்தவின் பரபரப்பு வாக்குமூலம். சமையல்காரரிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்பு இதுதான். யாழில் 23 பவுன் நகையை தொலைத்த நகைக்கடை உரிமையாளர் தேடி பிடித்துக் கொடுத்த நபர் பவுன் 2,50,000க்கு மேல் போகும் காலத்தில் இப்படியும் மனிதரா? தனது உறவுமுறை பிள்ளைகளின் விடயத்தில் போலீசார் பொடுபோக்காக கவனீனமாக நடந்து கொண்டதை அடுத்து அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குழம்பினார். தேரருக்கு ஆதரவாக போர்க்கொடி தூக்கும் சிறுமிகளின் பெற்றோர். இலங்கைக்கு போதைப் பொருளை கடத்தியதாக கூறப்படும் பிரித்தானிய யுவதி சர்வதேச ஊடகங்களில் முக்கியத்துவம். சிறைக்குள் வசதியில்லை என பரபரப்பு அறிவிப்பு.
யாழில் கடத்தப்பட்ட யுவதி திடீரென்று வெளியிடப்பட்ட பகீர் காணொளி, என்னை கடத்தவில்லை என கூறி நேரலை.
என்ன ஒருத்தரும் கடத்தி கொண்டு வரையில நான்.
50 மில்லியன் ரூபாய்க்கு காணி கொள்வனவு, பசிலுக்கு சிக்கல். பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கை. கடற்படையினர் குப்பைக்கு வைத்த மீனவரின் வாடி எரிந்து நாசம். தமிழர் பகுதியொன்றில் நடந்த பரிதாப சம்பவம். வீட்டு தோட்டத்துக்குள் புகுந்த ராட்சத சரக்கு கப்பல், தீவிர விசாரணையில் போலீசார். நடந்தது இதுதான்.